அக்கினியே தேவ அக்கினியே, மா பரிசுத்தமுள் அக்கினியே, என்னை வழிநடத்தும் அக்கினியே, முற்பிதாக்களிட்ட பலிபீட அக்கினியே, முட்செடிதனை அவித்திடாது தரிசனமான மா அக்கினியே, எகிப்திலே தசகத்தில் ஓர் வாதையாய் தரையிலே தவழ்ந்த அக்கினியே, இஸ்ரவேலரை அந்தியில் வழிநடத்தும் அக்கினியே, சீனாய் மலையில் இறங்கின மா அக்கினியே, என்றும் அவியாத பரட்கிருத பூமி அக்கினியே, பலிகளை பட்சித்த மா பரிசுத்தமுள் அக்கினியே, தேவன் அனுமதியா அக்கினியாவும் அந்நிய அக்கினியே, அதை பற்றி கொண்டு வந்தோரை பற்றி கொண்டு பட்சித்த மா வைராக்கியமுள் பரிசுத்த ஸ்தலத்தின் அக்கினியே, வாரீர் காண்போம் அருட்கொடையோன் அனுமதியா அந்நிய அக்கினி. இறைதாசன் மோசே நாளொரு எட்டில் ஆரோனையும் அவ்வோன் தனையர் நால்வரையும் அழைப்பித்து கர்த்தரின் மகிமை யாவரும் கண்டிட திரியுடை பலிகளை இட்டே நின்றனுக்காகவும் இறைமக்களுக்காகவும் பாவ நிவிர்த்தி செய்தேயிட பணித்தனனே. அந்தப்படியே ஆசாரியனும் செயலாற்றிட பலி செலுத்திய பின்னை கரங்களை உயர்த்தி இறைமக்களை ஆசீர்வதித்திட தேவ மகிமை இறங்கியதே. கர்த்தருடைய மகிமை காணப்படுமே என உரைத்த தாசனின் கூற்றும் நிறைவேறியதே. கர்த்தருடைய மகிமை யாவரின் விழிகளுக்கும் பிரத்யட்சமானதே. கர்த்தருடைய சந்நிதியின் அக்கினி பரிட்கிருத பூமியுள் பலிகளை பட்சித்ததே. நாசியில் சுவாசம் ஈந்து ஜீவன் ஈந்தவர் நாசியால் முகர்ந்து முன் நின்றோர் பாவங்களை மன்னித்தாரே. இறைமக்கள் ஆரவார ஆர்ப்பரிப்போடே கரம் குவிய சிரம் தாழ முகம் மண்ணில் வீழ பணிந்தே தொழுதனரே. மாசரு தேவனை மாபாதக செயல் புரிந்தோராய் கருணாலயன் கட்டளையிடாத அந்நிய அக்கினியை தூப கலசமதில் சுமந்தே ஆரோனின் தனையன் இருவர் நாதாப் அபியூ அனந்த சுரூபிமுன் மதுவின் மயக்கத்தாலே மதியிழந்தே மண்ணுமான் வீற்றிருக்கும் ஸ்தலத்தில் வருகை புரிந்திட அழிவிலானோ அத்தியந்த கோபனம் புரிந்தே பட்சிக்கும் அக்கினி சந்நிதியிலிருந்து வெளிப்பட்டதே. ஆரோனின் தனையன் இருவரை பட்சித்ததே. அந்தோ அவ்விருவர் சர்வேசுரன் சந்நிதியில் மாண்டனரே. மாண்டோர் நிமித்தம் துக்கம் கொண்டிராது ஆரவாரம் கொண்டே ஆர்ப்பரித்தோர் கர்த்தர் கொளுத்தின இவ்வக்கினி கண்டுற்றே கலங்கி புலம்பிடுவீரே என இறைதாசன் எச்சரித்தனனே.
இறையோன் தாசர்கள் இருவரை அழைப்பித்து, நீவீர் மன்றகத்தார் முன் உரைத்திட வேண்டியது யாதெனில், மிருகினங்களில் விரிக்குளம்புள்ளதும் அசை போடுகிறவைகளே நீவீர் புசித்திட சுத்தமானதுவே, அல்லாதவையோ சுத்தமானதல்லவே. ஜலசாதி ஜந்தி இனங்களில் சிறகும் செதிலுள்ளவைகளுமே அன்றி அல்லாதவை அருவருப்பானதுவே. நீவீர் புசிக்கத்தகாத போஜனமே. சிறகினங்களிலோ சதையுடை பாதங்களோடு நடமாடுகிறதும் ஊறுகின்றதும் அருவருப்பானதுவே. ஜந்தினங்களில் செத்ததை தீண்டுகிறவனோ பொழுதறுதி மட்டும் தீட்டுள்ளவனே. தீட்டுப்பட்டவை ஜலத்தினால் சுத்தமாகிடுமே. தீட்டுள்ளவை விதை தானியம் மீதே வீழ்ந்திடின் விதை தானியம் தீட்டுடையாகாதே. யான் பரிசுத்தர், அந்தப்படி நீவீர் பரிசுத்தராகணுமே. மிருகினம் பட்சி ஜலஜாதி சகல ஜீவ ஜந்தினம் யாவுக்குமே ஏகரூபன் இட்ட ஏக பிரமாணம் இதுவே. இறையோன் தாசனை அழைப்பித்து, ஆண்மகவை பிரசவித்த ஸ்திரீயோ சப்த தினம் தீட்டுடை யானவளே. எட்டொரு நாள்படியே விருத்த சேதனம் செய்தே பிரசவித்த பிள்ளை நிமித்தம் முப்பான் தினம் நிறைவுற்றே இரண்டிகையுடை பலிகளை இட்டே சுத்திகரித்தேகிடல் அவசியமே. பெண்மகவை ஈன்ற ஸ்திரீயோ இரண்டிகை வாசரம் தீட்டுடை யானவளே. அறுபான் தினம் சுத்திகரிப்பு நிறைவேற்றிட இரண்டிகையுடை பலிகளை இட்டே சுத்திகரித்தேகிடல் அவசியமே. குஷ்டரோகமுடையோன் இடவேண்டிய பரிகார பலிக்கான பிரமாணமோவெனில், குஷ்டரோக வகையோ 8, கொண்டவன் சொல்லணுமே தீட்டு, தொற்றுடை வஸ்திரங்களை சுட்டு அல்லதேல் ஜலத்தினால் கழுவப்பட்டு ஆசாரியன் முன் கொண்டு வரப்பட்டு அவ்வோன் பரிசோதிக்கப்பட்டு இரண்டிகை குருவியொன்றில் பலியிட்டு மற்றொன்றை பறக்கவிட்டு தொற்றுள்ளவன் ஸ்நானம் பண்ணப்பட்டு திரியுடை பலி கொண்டு சுத்திகரிக்கப்பட்டு தொற்றுடையோனுக்கும் சார்ந்தோருக்கும் சகலவித குஷ்டரோகத்துக்கும் பரிகார தோஷமிட்டு சுத்திகரிப்பு பெற்றேகிட ஏக பிரமாணம் இதுவே என்றாரே. இறைமக்கள் சரீரத்தை பரிசுத்தமுடையதுவாய் காத்திட இறையோனால் கட்டளை பெற்றனரே. இரு பாலருக்குமுள் பாலியல் பிரமாணங்களை தாசர்கள் இருவரோடு பரமன் பகிர்ந்தாரே. ஆதியங்கடவுள் ஆசாரியனுக்கிட்ட கட்டளைகளோவெனில், மா பரிசுத்த ஸ்தலத்துள் ஆயத்தங்களும் ஆசாரியன் இரண்டிகையுடை பலிகளை கொணர்ந்தே ஆசாரியனுக்கும் மன்றகத்தார் யாவருக்குமே பாவ நிவிர்த்தி செய்தே பலியிட்ட காளையொன்றின் குருதியை கிருபாசனம் மீதே தெளித்திடவும் வெள்ளாட்டுக்கடா பலியின் குருதி கொண்டே எவ்விதமாய் தெளித்திடல் வேண்டுமெனவும் பணிகள் நிறைவுற்ற பின் செய்ய வேண்டியதையும் பாவ நிவிர்த்தி பலி நிறைவுற்ற பின் ஆசாரியன் பணி குறித்துமே பரம கருத்தன் பணித்திட்ட பிரமாணங்கள் இதுவே.
இரத்தம் சிந்துதல் இல்லாது பாவங்கள் மன்னிக்கப்படுவதில்லையே. பாவமுடை புருடன் மிருகத்தின் குருதியினால் பரிசுத்தரின் தயவு பெற்றே பாவ மன்னிப்பு பெற்றோங்கி பரிசுத்த வாழ்வு பெற தகுதியாகிறானே. சுத்தவான், என் பரிசுத்தவான், நீர் அருளிய பரிசுத்த வார்த்தைகள் என்னில் கொழுந்துவிட்டு எரியட்டும். பரிசுத்தரின் பரிசுத்தம் என்னை பற்றிக் கொள்ளட்டும். பரற்கிருத பூமியின் அணையா அக்கினி என் இருதயத்தில் அனல் கொண்டே எழும்பட்டும். அனந்த சொரூபன் விரும்பா அந்நிய அக்கினி என் அகத்தே அகன்றோடட்டும், என்னை விட்டே அகன்றோடட்டும். இவ்வண்ணம் கர்த்தரின் கலத்தில் நான். ஆமேன்.